நடிகர் ajith அவர்கள் முதல்வர் அவர்களுக்கு நன்றி, துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றின்னு ஒரு நன்றி தான் சொன்னார்.
Udhayanithi sir வந்து ajith கலந்து போகிற ஒரு thanks சொல்லியிருந்தார். அதுக்கு ஒரு நன்றி கடனாக நம்ம உலக அளவில் வந்து தேர்ட் பிளேஸில் வந்திருக்காரு போது அது வந்து எவ்வளோ பாராட்டப்பட வேண்டிய விஷயம். திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்த்து சொல்கிறாங்க, அதுக்கு ஒரு நன்றி கடனாக வந்து இவர் வாழ்த்து சொல்கிறார். ஸ்ட்ரைட்டாக இல்லாட்டினா கூட இன்னைக்கு சொல்லியிருக்கிற ஒரு தேங்க்ஸே கூட அந்த வாய்ஸ் ஓவர் எடுத்துக்கலாம். ஸோ அன்னைக்கு காலகட்டம் வேறு, இன்றைய காலகட்டம் வேறு. இன்றைக்கி ரஜினி வாய்ஸ் கொடுத்தாருன்னா இன்னும் அதிக அளவில் இருக்கும். ajith சொல்லிக்கிற அந்த தேங்க்ஸே ஒரு வாய்ஸ் ஓவராக தான் நம்ம எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. ஐம்பது வருடம் விஜய் சாருடைய ஏஜ் தான் அவங்களுடைய அரசியலுடைய வாழ்க்கை. அப்படிங்கும்போது அவங்க அரசியலை எது வேணாலும் செய்கிறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து வளர்கிறதுக்கு அண்ணா டிஎம்கோ டிஎம்கோ விடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லை.
ajith வாழ்க, விஜய் வாழ்க அப்படின்னா நீங்கள் எப்போ வாழ போறீங்க?
அது நியாயமான கேள்வி சார் என்னை பொறுத்த மட்டுமே. ஏன்னா அவங்க நல்லா வாழ்ந்தால் இவங்க வாழ முடியும். இன்னொரு விஷயம், ajith வந்து முன்ன சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வருது.
vidamuyarchi வராது, அந்த சாபம் இந்த சாபம்னு nayanathara பேர்லாம் இழுத்து விட்டாங்க. விக்னேஷ் சிவன் வந்துட்டு எல்ல போய் அந்த படம் வந்து ஒரு மாதிரி பெரிய கொலாப்ஸாக இருந்துச்சு.
ஸோ விடாமல் யார் சாபமும் யாரையும் தாக்காது. அது நியாயமாக இருந்தால் தாக்கும். இவங்க சும்மா போன போகல அப்படி தூசி திட்டி விட்டே போனாங்கன்னா எப்படி தாக்கும்? ஆக்சுவலாக வந்து ஷூட்டிங் லேட்டாக போனால் கூட டைரக்ட் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அது வந்து ஒரு மீட்டிங் கான்ஃபரன்ஸ் போது அங்கே பப்ளிக் கூடியிருக்காங்க, ஒரு ஆடிட்டோரியம் எப்படி இருக்கணும். அவங்க அவங்க எட்டரை மணிக்கே போய் அங்கே அட்டன் பண்ணல, சேரில் உட்காந்துருந்தா அந்தளவுக்கு மரியாதை இருந்திருக்கும் இல்லையா? ஸோ ஒன் பை ஒன்னாக nayantharaவுக்கு ஒரு கெட்ட நேரம் தான் அப்படிங்கிறத நான் சொல்ல வரேன்.
மக்களே அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்மளோட யார் இருக்காங்க பார்த்தீங்கன்னா dindugal venkatesh sir இருக்காரு. சார் வணக்கம், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் சார், நல்லா இருக்கேன் சார்.
நடிகர் ajith அவர்கள் ஏகே அப்படின்னு தான் சொல்லணும், தலைன்னு சொல்லக்கூடாது.
எஸ், ஆமாம், ஏகே தான் வரேன்.
அதனால பரவாயில்ல, நான் எனக்கு தலைன்னு தான் தோணுது, தலைனே சொல்கிறேன். தல ajith அவர்கள் வந்து கார் ரேஸில் பங்கு பெற்று ஜெயித்தது எல்லாமே நமக்கு அனைவருக்கும் அறியும். அதை தொடர்ந்து டபுள் ட்ரீட்டாக vidamuyarchi trailer வந்துச்சு, அதுவும் பட்டையை கிளப்பிட்டு இருக்கு. இந்த நேரத்தில் முதல்வர் அவர்களுக்கு நன்றி, துணை முதல்வர் அவர்களுக்கு நன்றின்னு ஒரு நன்றி தான் சொன்னார். அந்த நன்றியை வைத்து இங்கே பலர் அடி ஊசியில் நூலு கோத்து நூலு கோத்து தச்சுக்கிட்டு இருக்காங்க. எப்படி பார்க்குறீங்க?
தும்முனாலே போதுமே நம்ம ஆட்களுக்கு சொல்ல வேணாம். பட் அவர் வந்து udhayanithi sir வந்து ajith கலந்து போகிற ஒரு thanks சொல்லியிருந்தார். அதுக்கு ஒரு நன்றி கடனாக நம்ம உலக அளவில் வந்து தேர்ட் பிளேஸில் வந்திருக்காரு போது அது வந்து எவ்வளோ பாராட்டப்பட வேண்டிய விஷயம் சார். எந்த நடிகராவது இந்த ஸ்போர்ட்ஸில் இந்த மாதிரி ஆக்டிவிட்டியாக இருந்திருக்காங்களா? எனக்கு தெரிஞ்ச வரைக்குமே கிடையாது. அது ajith இருக்காருன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றம்பது கோடி ரூபா சம்பளம் மேலே வாங்குறவர். ஸோ உயிரை பணையம் வச்சு பண்ணுற ஒரு விஷயம் எந்த நடிகர்களுமே கிடையாது. ஸோ அவருடைய டீமை, அந்த டீம் வந்து என்கரேஜ் பண்ணி செலவு பண்ணி அவர் டோட்டலாக பண்ணும்போது அவர் சின்ன ஒரு ஆக்சிடெண்ட்டில் மிஸ் ஆச்சு. அப்படி இல்லைன்னா அவரே ஒரு கேப்டன்ஷிப்பில் தான் டீல் பண்ணுறாரு. கண்டிப்பாக தேர்ட் பிளேஸில் அவரே ட்ரைவ் பண்ணியிருக்கலாம், மேபி இருந்திருக்கும். அந்த அசம்பாவிதம் நடக்கல நல்லா இருந்திருக்கும். பட் பரவாயில்ல இருந்தாலும் அந்த டீம் வந்துச்சு இல்லைங்களா? அந்த சூப்பர் ஸ்டார்லேருந்து அரசியல் தலைவர்லேருந்து நம்ம C M Stalin, so Udhayanidhi deputy C M, இவங்க எல்லாமே ஒரு thanks சொல்லியிருக்காங்க மூணாவது பிளேஸ் வந்ததுக்கு. திரையுலகத்தை சேர்ந்தவர்கள் வாழ்த்து சொல்கிறாங்க. அதுக்கு ஒரு நன்றி கடனாக வந்து இவர் வாழ்த்து சொல்கிறார். ஸோ இப்போ ஒரு thanks சொன்னால் மறுபடியும் thanks சொல்கிறது தான் நாகரிகம். ஹலோ சொன்னால் ஹலோ சொல்லணும். அந்த ஒரு கட்டசியில் ajith சொல்லியிருக்காங்க. இது கண்ணு காது மூக்கு வச்செல்லாம் சோசியல் மீடியாவில் அடித்து ஸோ கிளப்பிட்டே இருக்காங்க. அப்படியே இருந்தால் என்ன தவறு இருக்குது? அவருக்கு பிடிச்சவங்கள பாராட்ட தானே செய்வாங்க. ஸோ அதனால் அந்த பாராட்டுதல் தான் நம்ம எடுத்துக்கணுமே தவிர வேறு எதுக்கும் தேவையில்லை. மேபி ஒரு குரல் அன்றைக்கி நைன்டி சிக்ஸில் ஒரு வாய்ஸ் கொடுத்தாரு சூப்பர் ஸ்டார்.
இல்லைப்பா,
இன்றைக்கி டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸில் ajith வாய்ஸ் கொடுத்தா வாய்ப்பு இருக்கான்னு ஒரு கேள்வி தான்.
வாய்ப்பு இருக்கா?
பட் வாய்ப்பு இருந்தால் மேபி சொல்ல முடியாது.
இப்போ இப்போ அந்த வா அந்த வாய்ஸ் ஏதாவது வர வா வாய்ப்பு இல்லைங்கிறது தான் என்னோட பதில். ஆனால் இருந்தாலும் அதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு திமுக நினைக்கிறாங்களோ?
அதாவது ஸ்ட்ரைட்டாக இல்லாட்டினா கூட இன்றைக்கி சொல்லியிருக்கிற ஒரு தேங்க்ஸே கூட அந்த வாய்ஸ் ஓவர் எடுத்துக்கலாம். ஸோ அன்னைக்கு காலகட்டம் வேறு, இன்றைக்கி காலகட்டம் வேறு. இன்றைக்கி ரஜினி வாய்ஸ் கொடுத்தாருன்னா இன்னும் அதிக அளவில் இருக்கும். இப்போ ajith சொல்லிக்கிற அந்த தேங்க்ஸே ஒரு வாய்ஸ் ஓவராக தான் நம்ம எடுத்துக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது. அது ஏன்னா இந்த ட்ரெண்டிங் மாறுறது மாதிரி எல்லாமே மாறும், ஒரே ஒரு டோன் தான். பட் இவங்களோட அழைப்பு அவர் ஏற்பாரா ஏற்க மாட்டாரா, கட்சி சார்பு வருவாரா, மீட்டிங்கில் கொண்டு வராங்களா ஒரு கேள்விக்குறி. ஆனால் உட்காந்துருந்து ஒரு நன்றியை சொல்லி ஒரு ஆதரவு சொல்லி சொல்கிறாங்கன்னா சில மாறுதல்கள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது.
சரி, இப்போ இந்த நேரத்தில் விஜய் சார் வந்து அரசியலுக்கு வந்திருக்காரு. ஓகேவா? இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அவரும் களத்தில் இருக்காருங்கும் பொழுது அஜித்தை ஈர்ப்பதற்கான ஒரு முயற்சி நிச்சயமா இருக்கு.
இறங்குறாரு,
இப்போ சப்போஸ் ஒரு இமேஜினேஷன் ஒருத்தவங்க போட்டு இந்த பாட்டெலாம் போட்டு எடிட் பண்ணிட்டாங்க, விஜயும் அஜித்தும், இப்போ விஜய்க்காக ajith பிரச்சாரம் பண்ணுறாரு, எப்படி இருக்கும்?
அது நல்லா இருக்குந்தான். பட் அதுக்கு வாய்ப்புகள் கொஞ்சம் கம்மி தான்.
இப்போ நீங்கள் எப்படி திமுகவுக்கு ajith வருவார்னு நினச்சி ஒரு அது மாதிரி இப்படி நினச்சிக்கிறாங்க. ஸோ இன்கேஸ் விஜயும் அஜித்தும் இணைந்தால் எப்படி இருக்கும்னா நிச்சயமா ஒரு பெரிய அளவு ஒரு பெரிய மாற்றம்.
எஸ் எஸ் பெரிய மாற்றம் இருக்கும். பூகம்பம் தான். ஸோ பெரிய அந்த அது சுனாமி வந்து இல்லையா, சுனாமியை விட அதிகமாக இருக்கும், பூகம்பத்தோட அதிகமாக தான் இருக்கும். ஸோ நடந்தால் அது நல்ல விஷயமாக ஏற்றுக்கலாம்.
அப்போ அப்படி நடந்துடக்கூடாதுங்கிறதற்காக அஜித்தை ஈர்க்க முயற்சி செய்தால் திமுக, இதான் கேள்வி.
ஆ எஸ் ஆ எஸ் இதுதான் சார் அரசியல். ஸோ அரசியலில் வந்து கரை கண்டவங்க அவங்க. ஐம்பது வருடம் விஜய் சாருடைய ஏஜ் தான் அவங்களுடைய அரசியலுடைய வாழ்க்கை. அப்படிங்கும்போது அவங்க அரசியலை எது வேணாலும் செய்கிறதுக்கு அவங்க ரெடியாக தான் இருப்பாங்க. ஒருத்தர் வந்து வளர்கிறதுக்கு அண்ணா டிஎம்கோ டிஎம்கோ விட்றதுக்கு வாய்ப்புகள் இல்லை. ஸோ அந்த கட்டத்தில் வந்து அவருக்கு ஆப்போசிட் யார், ஸோ அவரை பேசுவோம் அப்படின்னு அந்த ஒரு கேட்டகரியில் வந்து மேபி போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எது வேணாலும் நடக்கும். ஸோ இவங்க எதிரியுமே வந்து எதிர்பார்த்து விஜய் சார் வந்து களத்தில் இறங்கி அடிக்கணும் அவர் மேட்டர். பட் அவர் ஒரு பக்கா பிளானிங்கில் தான் இருந்துகிட்டு இருக்கார். இப்போ இது வரைக்கும் சைலண்டாக இருக்காருன்னு நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ கட்சி ஆரம்பித்து ஒரு வருஷம் ஆச்சு, ஸோ மாநாடு போட்டு த்ரீ மந்த்ஸ் ஆச்சு. பட் அவர் வந்து அமைதியாக இருக்கார், பனையூர்லேயே இருக்கார், பனையூர் பண்ணையாரெலாம் பேசிகிட்டு இருக்காங்களே, பக்கா ஒரு மாஸ்டர் பிளான் பண்ணிகிட்டு இருக்கார். என்றைக்கு மாநாடு போட்டு கூட்டத்தை சேர்ந்து அந்த அதிர்வலை கிரியேட் பண்ணாரோ அடுத்த மாதத்துலேருந்து ஃபுல்லாக களத்தில் இறங்குறார். தமிழ்நாடு பூரா சுற்றுப்பயணத்தை போகிறார், மக்களை சந்திக்கிறார். ஸோ அதனுடைய விஷயங்களை வீட்டில் உட்காந்து பிளான் பண்ணிகிட்டு இருக்கார். அதை ஒரு ஸ்கெட்ச் போட்டு போயிட்டுருக்கார். இதுதான் விஷயம். அவருக்கு களத்தில் இறங்கி அடிக்கும் போது தான் தெரியும் நிறைய பேருக்கு மேட்டர்.
இப்போவே அதை பரந்தூர் விமான நிலையம் அந்த எதிர்ப்பு போயிட்டு இருக்க அந்த கிராமத்தில் பங்கேற்கிறார் ப்ரொடெஸ்ட்டில்.
எஸ் எஸ் ஆமாம் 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 கண்டிப்பாக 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 ஆமாம் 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 சார், நிச்சயமாக.
இப்போ அடுத்தடுத்து பங்கேற்பார் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஒரு பெரிய பிளானோட தான் விஜய் சார் இறங்குவார். நான் இந்த நேரத்தில் ajith சார் வந்து இப்படி இன்டர்வியூ நிறைய கொடுத்துட்டு இருக்காரு சார் அங்கே. அப்படி அதில் ஒரு வார்த்தை ajith வாழ்க விஜய் வாழ்க அப்படின்னா நீங்கள் எப்போ வாழ போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி, அது பயங்கர வைரலாக போயிட்டுருக்கு. நிறைய சின்ன சின்ன பைட்ஸும் தந்துட்டுருக்காரு.
எஸ் எஸ்
ஆனால் ஒரு தமிழ் சேனலுக்கு பிரத்யேகமாக எதுவும் கொடுக்கல. அது தமிழ்நாட்டில் கொடுத்துருந்தாருன்னா, அது தமிழ் ரசிகர்களிடையே கொடுத்துருந்தாருன்னா இன்னும் சூப்பராக இருந்திருக்குமேனு ஒரு ஃபீல் இருக்கு இல்லையா? அது வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது சார். வருவார்.
அதாவது எல்லாமே ஒரு மாற்றம் தேவையில்லையா? அந்த மாற்றத்துக்கு ajith வந்து தயாராகிட்டார். இன்றைக்கி அவர் இன்டர்நேஷ்னல் லெவலில் அந்த கார்ச்சேஸில் கலந்துக்கிட்டு தேர்ட் பர்சனாக இருக்கும்போது அங்கே இருக்கிற மீடியாக்கள் எல்லாமே வந்து இன்டர்வியூ கேட்கும்போது அவர் அங்கே மறுக்க முடியாது இல்லையா? அதுக்கு ஒரு பதில் சொல்லணும் இல்லையா? இப்போ அவர் வந்து ஆக்டராக கிடையாது இங்கே. ஸோ அவர் ஒரு கார் சேஸ் இந்த வீரராக தான் அந்த களத்தில் இருக்கார். அதுக்கு வேண்டிய விஷயங்களை கேட்கும்போது பதில் சொல்லிகிட்டு இருக்காரு. அது நல்லா ஜ அழகாக ஜெனியூனாக ஸ்டைலில் நல்லா சிரிச்சுட்டு அழகாக இன்டர்வியூ கொடுத்துட்ருக்கார் நிறையா சேனலுக்கு. அப்போது அந்த சேனல் ஒரு தடவை அவங்க சொல்லும் போது தான் விஜய் வாழ்க ajith வாழ்க அப்படின்னே நீங்கள் சொல்லிகிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் எப்போ வாழ போகிறீங்கன்னா அது நியாயமான கேள்வி சார் என்னை பொறுத்த மட்டுமே. ஏன்னா அவங்க நல்லா வாழ்ந்தால் தான் இவங்க வாழ முடியும். ஸோ உதாரணத்துக்கு அதானே உங்களுக்கு. ஸோ அப்போ நீங்கள் ஃபேமிலியை பாருங்கள், ஸோ பேரண்ட்ஸை பாருங்கள் அப்படிங்கிறார். இன்னொரு விஷயம் ajith வந்து முன்ன சொன்ன விஷயம் எனக்கு ஞாபகம் வருது. நீங்கள் கல்யாணம் ஆகாதவர் இருந்தால் அப்பா அம்மாவை பாருங்கள், அண்ணன் தம்பியை பாருங்கள், அக்கா தங்கச்சியை பாருங்கள். கல்யாணம் ஆனீங்கன்னா உங்களுடைய மனைவியை பாருங்கள். மனைவி எக்காரணத்தை கொண்டு தனிமையில் விடாதீங்க. என்ன பிரச்சனைகள் வரதான் செய்யும், குடும்பம் ஆயிரம் பிரச்சனை வரும். மனைவியை பாருங்கள், குழந்தைகளை பாருங்கள். எக்காரணத்தை கொண்டு மனைவியை வந்து எங்கேயும் அனுப்பிச்சிடாதீங்க, பேரண்ட்ஸ் வீட்டுக்கு அனுப்பிச்சிடாதீங்கன்ற தெளிவாக சொல்லியிருக்காரு அப்போவே. இப்போ மீண்டும் இது ஒன் பை ஒன்னாக வந்து ஸோ ரசிகர்களுக்கு ஒரு அவர் ஒரு வந்து முன்னோடியாக இருக்கார். ஸோ முன்னோடியாக இருந்து சில பதில்கள் சொல்கிறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இங்கே வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக திரும்பி ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கண்டிப்பாக வைப்பார். ஸோ நீங்கள் புது ajithஐ பார்க்கலாம். இனிமேல் நீங்கள் புது ஸ்டைல் ajithஐ நீங்கள் பார்க்கலாம். ஸோ
புது ajithஐ பார்க்கலாம்னா அதற்கான காரணம் என்ன?
காரணம் என்னென்னா, இப்போது அவர் கொஞ்சம் இறங்கிட்டார், ரேஸில் வாங்கினா தேர்ட் பிரைஸ் வாங்க நிறைய பேர் வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ பாராட்டியிருக்காங்க. இந்த பாராட்டுதலுக்கு ஒரு நன்றி சொல்லணும் இல்லையா? அது எப்படி சொல்லுவார்? சும்மா அவர் மொபைல் வந்து வீடியோ எடுத்து அனுப்ப நல்லா இருக்குமா? இருக்காது. கண்டிப்பாக ஒரு சோசியல் மீடியா மீடியாவோ ஒரு ஒரு மீட்டிங் பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதுக்காண்டி ஒரு பிளானும் போயிட்டு தான் இருக்குது. ajith வந்ததுக்கப்புறம் கண்டிப்பாக ஒரு ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் கண்டிப்பாக இருக்கும்.
இப்போ எல்லாருக்கும் ஒரு நன்றி சொல்றதுக்காக ஏதாவது ஒரு ஒரு விஷயம், ஒரு இடம் தேவைப்படுது. அந்த இடத்தின் மூலியமாக ajith வெளிப்படுவார் அப்படின்னு சொல்றீங்க.
ஆமாம் சார். ஏன்னா இல்லை, அவர் இருந்தார். இருந்தவரை வந்து நீங்கள் தானே வேணாம்னு சொல்லி அடிக்காத குறை வெளில அனுப்பிச்சிங்க. ஸோ ஒரு ஸ்டேஜில் வந்து அவர் கட்சியை வந்து அவமானப்படுத்துகிறாங்க, அதில் ரொம்ப அவமானப்பட்டு போகிறாரு. ரெண்டாவது, அவரை ஒரு ஹோட்டல் ரூமில் வச்சு நீங்கள் பிளாக்மெயில் பண்ணுறீங்க. பிளாக்மெயில் பண்ணி நீ இந்த கண்டிஷனுக்கெலாம் ஒத்துக்கன்னு சொல்லி அக்ரிமெண்ட் போட பார்க்குறீங்க. இவ்வளோ பிரச்சனைகளை சந்திக்கிறார் ஒரு மனிதன், சந்திக்கிறார் ஒரு ஆர்டிஸ்ட்டாக இருந்து. ஸோ இவ்வளோ பிரச்சனை இதுக்குள்ளே இருக்கும்போது இனிமேல் நம்ம யாரையுமே சந்திக்க வேண்டாம். ஸோ எதுவுமே வேண்டாம், நான் இருக்கேன், ajith தேவைன்னா நீங்கள் வாங்க, உங்களுக்குள்ள மரியாதை நான் தர்றேன். ஸோ படம் கமிட் பண்ணால் வாங்க, பேசுவோம், கதை பேசுவோம், படம் நல்லா பேசுவோம், அக்ரிமெண்ட் போடுவோம், நம்ம படம் ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிறத தனியாக ஒதுங்கி அவர் இருக்கார். ஸோ அவர் ஒதுக்குனது யார்? ஸோ இந்த சமூகம் தானே ஒதுக்கியிருக்கு அவரை. நீங்கள் அழகாக ஸ்டேஜுக்கு வந்தார், கட்சி மீட்டிங் வந்தார், ஃப்ரெண்ட்ஸ் கான்ஃபரன்ஸ் கொடுத்தாரு, அப்புறம் தேட்டருக்கு ஷோக்கெல்லாம் வந்தார். இவ்வளோ விஷயங்கள் பண்ணவர் வந்து நீங்கள் ஒதுக்குனீங்க, அது வந்து இந்த தவறு இல்லையா? பட் அதில் வந்து ஒரு சின்ன ஒரு மாற்றம் இப்போ ajith வந்திருக்கு. நிச்சயமாக துபாயிலேருந்து அவர் வந்தோன்னே தமிழ் ஃபீல்டில் எல்லாத்தையும் மீட் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது சார்.
எது எப்படி சார், ஒரு சைடு கார் ரேஸ் பட்டையை கிளப்பி முடிச்சிட்டாரு. இப்போ அப்படியே vidamuyarchi வராது, அந்த சாபம் இந்த சாபம்னு nayanathara பேர்லாம் இழுத்து விட்டாங்க. vignesh shivan வந்துட்டு எல்ல போய் அந்த படம் வந்து ஒரு மாதிரி பெரிய கொலாப்ஸாக இருந்துச்சு. இப்போ வந்து நான் ட்ரைலரே வந்துருச்சு. எப்படி இருக்கு?
பிரமாதம் மிரட்டிக்காரு சார். நமக்கு வந்து தமிழ் படம் பார்த்த ஒரு ஃபீலிங்கே இல்லை அந்த ட்ரெய்லரை பார்க்கும்போது. ஸோ ஒரு ஹாலிவுட் படத்தில் ajith ஹீரோ பண்ணால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மேக்கிங் தான் மகிழ் திருமேனி பண்ணியிருக்காரு. சும்மா சொல்லலை, மகிழ் திருமேனி விளையாடி இருக்கார்.
லேட்டானால் கூட லேட்டஸ்ட் மாதிரி ரஜினி சார் சொன்னது மாதிரி அழகான ஒரு விஷுவலை காமிச்சார் நமக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் அஜர்பைஜானில் அந்த அந்த லொக்கேஷனே பியூட்டிஃபுல்லாக இருக்கே சார். ஸோ ஒரு இங்கிலீஷ் படம் பார்த்த எஃபெக்ட் ஒன்றை தான் கொடுத்துருக்காரு. ஸோ மகிழ் திருமேனி ajith பிரமாதம் பண்ணியிருக்கார். நீங்கள் அந்த ஆர்ஆர் பிஜிஎம்லாம் பார்த்தீங்கன்னா ஹாலிவுட் ஃபிலிம் ஸ்டைலில் தான் அனிருத்தும் பண்ணியிருக்கார். கேமரா பியூட்டிஃபுல் ஒர்க், அந்த எடிட்டிங் கட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக பியூட்டிஃபுல். ஸோ அஜித்தோடைய ரேட் தான் அந்த டபுள் கேட்டால் பெர்ஃபார்மன்ஸே ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ திரிஷா தேவதை மாதிரி அழகாக க்யூட்டாக. ஸோ யங்ஸ்டர்ஸு ஃபேன்ஸுகளுக்கு ஒரு தீனி போடுற படம் தான் சார் ஸோ vidamuyarchi. அது ரெண்டாவது பிப்ரவரி சிக்ஸ்த்து ரிலீஸ் கன்ஃபார்ம் பண்ணிட்டாங்க. இப்போவே செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க ஃபேன்ஸ் எல்லாமே நமக்கு அது. ஸோ விடாமல் யார் சாபமும் யாரையும் தாக்காது. அது நியாயமாக இருந்தால் தாக்கும். இவங்க சும்மா போன போகல அப்படி தூசி திட்டி விட்டே போனாங்கன்னா எப்படி தாக்கும்? ரஜினி சாரை சொன்னாங்க தேவையில்லாமல் வாங்கிட்டு இருக்கேன், இப்போ இவரை வந்து கிளப்புறாங்க. ஸோ ஒன் பை ஒன்னாக நயன்தாராவுக்கு ஒரு கெட்ட நேரம் தான் அப்படிங்கிறத நான் சொல்ல வருவேன் நான் மேட்ரு. ஸோ அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபங்க்ஷன் போனாங்க இல்லையா, இப்போ ஆ ஆ சர்ச்சையாகிட்டு இருக்கு இல்லையா?
எங்க ஆமாம், அது ஒரு சர்ச்சையாயிட்டு இருக்கு. என்ன அதாவது சர்ச்சையாயிட்டு இருந்தது சார், நான் பார்த்தேன். ஆமாம்
ஸோ நைன் டு டூ தான் சார் ஃபங்க்ஷன் டைமே உங்களுக்கு. ஆக்சுவலாக வந்து ஷூட்டிங் லேட்டாக போனால் கூட டைரக்ட் அட்ஜஸ்ட் பண்ணுவார். அது வந்து ஒரு மீட்டிங் கான்ஃபரன்ஸ் போது அங்கே பப்ளிக் கூடியிருக்காங்க, ஒரு ஆடிட்டோரியம் எப்படி இருக்கணும். அவங்க அவங்க எட்டரை மணிக்கே போய் அங்கே அட்டன் பண்ணல சேரில் உட்காந்துருந்தா அந்தளவுக்கு மரியாதை இருந்திருக்கும் இல்லையா? அவங்க போனது மூணு மணிக்கு மேலே போகிறாங்க.
சார், சொன்ன டைமுக்கு போகிறதுக்கு நார்மல் சூப்பர் ஸ்டாரா? அவங்க லேடி சூப்பர் ஸ்டார் லேட்டாக தான்.
எவன இதை ஏலியன் அவங்க அதை வேற்றுக்கிறதுலேருந்து உள்ளே வந்து இறங்குனாங்களா அவங்க? எனக்கு தெரியாமல் கேட்குறேன்.
ஐயோ, அந்த அந்த ஈவெண்ட் பண்ண பையன் அப்படி தான் சொன்னான், இவங்க நார்மல் பீப்புள் கிடையாது, ப்ளீஸ் அண்டர்ஸ்டாண்ட், நார்மல் பீப்புள் கிடையாது அப்படின்னு நானே.
ஆ அப்போ நார்மல் பீப்புள்னால் வேறு மாதிரி ஏதாவது இருக்காங்களா அவங்க? நான் கேட்குறேன்.
அதுதான் சார் போட்டு ட்ரோல் பண்ணிட்டு இருக்கானுங்க சார் அவனுங்க.
ஆ
வரட்டா மாமா டுருன்னு ஏலியன் கிட்ட போட்டு பறக்க விட்றானுங்க சார் nayanathara பாவம்.
ஆமாம், பின்ன ஆமாம் பண்ண தானே செய்வாங்க. நீங்கள் பப்ளிக் உட்கார வச்சிங்கன்னா நீங்கள் அவங்க பாட்டு உட்காந்துருக்காங்கன்னா நீங்கள் வந்து அட்லீஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் லேட்டாகலாம், ஒன் ஹவர் லேட்டாகலாம். ஸோ எக்ஸ்கியூஸ் கேட்கலாம். இவங்க நார்மல் பீப்புள் அப்படின்னா ஒன்று ஏலியனா வேற்றுக்கிறது லேடி அவங்க, இல்லை இங்கே எல்லாத்துக்கும் இருக்கிற லேடியில் வித்தியாசமாக இருக்காங்களா அவங்க? ஏதாவது அவங்களும் பொண்ணு தானே.
நான் எது எப்படினாலும் என்ன பண்ணாலும் கொண்டு வந்து nayanathara தான் பாவம் ட்ரோல் ஆகினுங்கிறாங்க எல்லா விஷயமும்.
ஆமாம், அவங்க ஏன் சிக்கிறாங்க? அதை ஒரு விஷயம் ரெண்டு விஷயம் சிக்கினாலும் மூணு வந்து ரிலீஃப் ஆகி வரணும்ல சார். இப்போது விக்னேஷ் சிவனும் பார்த்தீங்கன்னா அவரும் தேவையில்லாமல் வந்து சில வார்த்தைகளை பேசி நயன்தாராவுக்கு பெரிய மைனஸாகவே இருக்கார் விக்னேஷ் சிவன். அது ஸோ அவங்க ஒரு டாப்பில் இருக்காங்க அப்படின்னா இவர் பெரிய டைரக்டர். ஸோ அதை வந்து நல்லா தூக்கி விட்டு எல்லாம் பண்ணி எல்லாம் செய்யணும் அவர். அதை விட்டுட்டு அவங்கள வந்து வேறு லெவலில் கொண்டு போயிட்டு ஒரு இமேஜே கெடுத்துட்டு இருக்காரு அப்படிங்கிறது தான் என்னுடைய விஷயமா தெரியுது பார்வைக்கு.
ரெண்டு பேரும் பண்ணுறது தேவையில்லாத சர்ச்சைகளாகத்தான் மாறிக்கிட்டு இருக்கு. அப்படிதான் வேணும்னே.
அவங்க சர்ச்சையை உருவாக்குறாங்க. ஆமாம், அதாவது நம்ம யார், நம்ம நம்ம கெத்தை காமிக்கணும், பந்தா காமிக்கணும். ஸோ லேடி சூப்பர் ஸ்டார், ஏங்க லேடி சூப்பர் ஸ்டார்லாம் விஜயசாந்தி மாதிரி அங்கே இவங்க ஒரு ஃபைட் பண்ண சொல்லுங்கள், அவங்க ஃபைட் பண்ணலாம் பண்ண முடியுமா? ஏதோ வந்து நல்லா வந்துட்டாங்க, ஒரு இதாக இருக்காங்க, ஒரு மாசாக இருக்காங்க, இப்போ பப்ளிக் ஃபேன்ஸ் இருக்குது அப்படின்னா தக்க வச்சுக்க தான் பார்க்கணும் அதை. ஸோ இன்றைக்கி ரஜினியை பார்த்தீங்களா? ரஜினி சாரா ஆ அவருடைய உயரம் என்ன? எது வாங்கினாலும் அது கரெக்டாக திங்க் பண்ணி நம்மளை என்ன பேசுகிறாங்க, நெகட்டிவாக பேசுகிறாங்களா பாசிட்டிவாக நம்ம எடுத்துக்குவோம் அப்படிங்கிற தாட்ஸில் உள்ளவர். இவங்க என்னமோ அந்த பந்தாவை காமிச்சிட்டு பண்ணிட்டு ரொம்ப ஆட்டம் உடம்புக்கு ஆகாது சார். அது அவங்க ஆடுற ஆட்டம் எதுக்குன்னே தெரியல. விக்னேஷன் அதை எடுத்து சொல்லணும். அவரும் nayanathara சொல்கிறதுக்கெல்லாம் ஜிங்ஜாங் போட்டு போயிட்டே இருந்தாருன்னா எப்படி அதை சொல்லுங்கள்? இதெல்லாம் நியாயமே கிடையாது அவங்க.
ஓகே சார், இது எப்படி நம்ம ஆக்சுவலி இந்த சாபத்துக்குள்ளே வரவும் nayanathara பற்றி பேசணும். அதாவது ajith சார் படம் இப்போ vidamuyarchi வேறு லெவலாக வந்திருக்கும் போது பிப்ரவரி ஆறாம் தேதி போய் தேட்டரில் பார்ப்போம் எப்படி இருக்குங்கிறத நம்ம அன்னைக்கு தினம் சந்தித்து பேசுவோம் சார்.
கண்டிப்பாக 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 சார், கண்டிப்பாக.
நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
ரொம்ப நன்றி.